உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த February 14க்குள்ளார நிலா வந்துட்டு சோழன் கிட்ட காதலை சொல்ல வைக்கிறேன், அவங்களே வந்துட்டு அந்த தாலியை கழுத்தில் போட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சபதம் எடுத்திருப்பாரு. ஸோ அந்த சபதத்தை வந்து நிறைவேற்ற போகிறாரா அப்படிங்கிறத பற்றின சின்ன ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஆஃபீஸ் முடிச்சுட்டு நிலா வந்துட்டு சோழனை பிக்கப் பண்ண சொல்கிறதுக்காக ஃபோன் பண்ணுறாங்க. இதை நான் வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு பிக்கப் பண்ணிக்கிறாரு. ஸோ அங்கே வந்துட்டு அவரை நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணும்போது நிலாவும் கீழே இறங்கி வந்து சரி நான் உங்கள் காரில் ஏறும்போது கரெக்டாக ராகவும் அதை பார்த்துடுறாரு. ஸோ அதை பார்க்கும்போதுமே டெய்லி என்ன இவனே வந்து பிக்கப் பண்ணிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கோவமாக தான் வருது. அவர் பாட்டுக்கு அந்த கடுப்பை காட்டிட்டு அவர் பாட்டுக்கு அப்படியே போயிடுறாரு இவங்க கிட்ட காட்டிக்காம. இதையுமே வந்துட்டு அங்கே ஆஃபீஸில் இருக்க திவ்யா அந்த பொண்ணு வந்துட்டு நோட்டீஸ் பண்ணுறாங்க. ஸோ நிலா வந்துட்டு சோழன் கூட போகும்போதெல்லாம் வந்துட்டு ராகவ் இப்படி கடுப்பாகிறாருன்னா இவர்கிட்ட நிறைய சேஞ்சஸ் தெரியுது, அது நிலாவுக்கு புரியுதா இல்லையானே தெரியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க. சரி இவங்க காரில் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது பார்த்தா எப்போவுமே லொட லொடன்னு பேசிக்கிட்டே வர சோழன் வந்துட்டு உம்முன்னு காரை டிரைவ் பண்ணிட்டே வராரு. இதை பார்த்து நிலாவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி இருக்கு. என்னங்க அப்படிங்கிறாங்க. என்னங்க அப்படின்னு அவரு கேட்கும்போது, இல்லை எப்பவும் ஏதாவது லொட லொட லொடன்னு பேசிட்டே வருவீங்களே, காரில் வர மற்ற பொண்ணுங்க கிட்ட தான் அப்படிலாம் பேசுவீங்களா, ஏன் என்கிட்டலாம் எதுவும் பேச மாட்டீங்களோ அப்படின்றாங்க. ஏங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் தான் முன்னாடி மாதிரிலாம் இல்லை மாறிட்டேன்னு சொன்னேன்ல அப்படின்னு. ஓ மாறிட்டீங்களா, அப்போ சரி அப்போ சரி அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்களா நீங்களும் கலாய்க்கிறீங்களே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி விடுங்க, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க, தலை ஏதாவது வலிக்குதா, காஃபி ஏதாவது குடிக்கலாமா அப்படிங்கிறாங்க. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 டீ வாங்கிட்டு வந்து 2 பேரும் உட்காந்து குடிக்கிறாங்க கார்லேயே. அப்போ வந்துட்டு சரி என்ன இப்போ ஓகேவா உங்களுக்கு அப்படின்னோடனே, ஏங்க டீ குடிச்செல்லாம் சரியாகாதுங்க இது அப்படிங்கிறாங்க. அப்படி என்னதாங்க நடந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க மற்றவங்கள பார்க்கும்போது எனக்கு அப்படி ஒரு காண்டாவுதுங்க அப்படிங்கிறாங்க. காண்டாவுதா, ஏன் என்ன விஷயம் நடந்துச்சு அப்படி அப்படிங்கும்போது, இல்லைங்க இப்போ கடையில் வேலையெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு, சரி புது கடை ஒன்று பண்ண போகிறானே, பூஜையெல்லாம் போடணுமே, வேலையெல்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கா என்ன, சரி ஏதாவது ஹெல்ப் ஏதாவது பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கோமே கடைக்கு போகலான்னு சொல்லி கடைக்கு போனேங்க. அங்கே போய் பார்த்தா பாண்டியும் அந்த பொண்ணு வானதியும் வந்துட்டு கட்டி பிடிச்சிட்டு முத்தம் கொடுத்துட்ருக்காங்கங்க அப்படின்னோடனே, என்னது கடையிலையா, பாண்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க அப்படிங்கிறாங்க. சரி அதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறாங்க. சரிங்க அதை கூட விடுங்க, சரி அவங்க தான் அப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அடுத்ததாக அண்ணனை பார்க்கலான்னு சொல்லி சைட்டுக்கு போனேங்க. ரொம்ப போர் அடிச்சிச்சு. சரி சைட்டுக்காவது போய் அண்ணன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கலான்னு சொல்லி அங்கே போகிறேன், அங்கேயும் அதே நடக்குதுங்க அப்படின்னோடனே, என்னது அங்கேயா, சேரண்ணனா அப்படிங்கிறாங்க. ஆமாங்க நீங்களே பார்க்காமலே நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்களே, பார்த்தா எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படி என்ன பார்த்தீங்க அப்படிங்கும்போது, ஆமாங்க அங்கேயும் பார்த்தா அந்த சந்தா பொண்ணு இருக்குல்ல அது சேரண்ணனுக்கு முத்தம் கொடுத்துட்ருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே இந்த இடத்துல நிலா சிரிக்கிறாங்க. என்னங்க நீங்கள் சிரிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, சரி அவங்க 2 பேரும் கிஸ் பண்ணிக்கிறதுல உங்களுக்கு என்ன அப்படி பெரிய காண்டாகுது அப்படிங்கிறாங்க. ஏங்க என்னை பார்த்தா பாவமாகவே தெரிலையாங்க உங்களுக்கு அப்படிங்கிறாங்க.
இல்லை இல்லை தெரியல அப்படிங்கிறாங்க. அதானே எதிர்பார்த்தேன் நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்கன்னு அப்படிங்கிறாங்க. அது சரி, அவங்க பிடிச்சிருக்கு, லவ் பண்ணுறாங்க, கிஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு என்ன அதில் பிரச்சனை அப்படிங்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில இப்படி ஒன்று நடக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கும் போது கஷ்டமாக தானேங்க இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப கஷ்டப்படுறீங்களோ அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாங்க எனக்கு தான் என்னோடய ஃபீலிங்ஸ் தான் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளாரே நினைக்கிறாரு. சரி அப்போ ஒன்று பண்ணலாமா அப்படின்னு சொல்லி நிலா கேட்ட உடனே இவருக்கு வந்து ரொம்ப பிரைட் ஆகுது. அப்போ நிலா வந்து நம்மளை புரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு, ஏதோ சொல்ல வரா அப்படின்ட்டு, ஆ சொல்லுங்க என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது, நான் எனக்கும் உங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது உடனே சோழன் இருந்துட்டு, ஆஹா சோழா நிலா புரிஞ்சுக்கிட்டாடா, லவ்வை சொல்ல போறா போல இருக்கு அப்படின்ட்டு, ஆ சொல்லுங்க பாவமாக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆமாங்க உங்களை பார்த்தா பாவமாக தான் இருக்குது, பேசாமல் நீங்கள் ஒன்று பண்ணுங்க, நல்ல பொண்ணாக பார்த்து நீங்களும் லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை பார்த்தோன்னே அப்படியே வந்துட்டு சோழனுக்கு பயங்கர காண்டாகுது. இதுக்கு அதுவே தேவலைங்க அப்படிங்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த விஷயத்தை பார்த்து காண்டானுச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதை விட இப்போ நீங்கள் சொன்னதான் எனக்கு பயங்கரமாக காண்டாகுது அப்படின்னோடனே அந்த இடத்துல நிலா சிரிச்சுக்கிட்டே அப்படியே போயிடுறாங்க. சரின்னு ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் பார்த்தா நைட் வந்துட்டு எல்லாரும் ஜாலியாக சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. சோழன் மட்டும் உம்முனே ஒரு மாதிரி உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பாண்டி தான் இப்போ பார்க்குறாரு. பார்த்துட்டு, டேய் என்னடா எப்போ பாரு ஏதாவது பேசிகிட்டே இருப்பா, என்னாச்சு ஏன் இப்படி ஒரு மாதிரி இருக்கா, உடம்பு கிடம்பு சரியில்லையா அப்படிங்கிறாரு. ஆமாண்டா என் உடம்பு சரியில்லை, டாக்டர்கிட்ட கூட்டு போறியா அப்படிங்கிறாரு. ஏன்டா என்னடா உன் பிரச்சனை, இப்போ என்ன டாக்டர்கிட்ட கூட்டு போகணுமா, வாடா என் சொந்த காசில் செலவு பண்ணி நானே கூட்டு போகிறேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு சேரனும் அடுத்ததாக வந்து கேட்குறாரு, டேய் என்னடாச்சு காய்ச்சல் அடிக்குதா, கசாயம் ஏதாவது போடவா அப்படின்னு சொல்லி வந்து தொட்டு பார்க்குறாரு. உடனே அண்ணே போயிருண்ணே கடுப்பை கிளப்பிட்டு இருக்க அப்படின்னு போது, ஏ என்னடா இவன் இப்படியே பேசிட்டு இருக்கான், ஏதாவது சொன்னா தானடா புரியும் அப்படின்னு சொல்லும்போது நிலா இந்த இடத்துல அப்படியே பார்க்குறாங்க. உடனே அங்கேருந்து பார்த்துட்டு சேரன் கேட்குறாரு, ஏப்பா என்னப்பா ஆச்சு, ஏன்பா இவன் அப்படி பேசிட்டு இருக்கான் அப்படின்னோடனே, அண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, அவருக்கெல்லாம் உடம்புக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க, ரொம்பலாம் பெருசுப்படுத்திட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதானே எனக்கு உடம்புக்கு சரியில்லாமே போனாலும் உங்களுக்கு அப்படி தானே இருக்கும், அதோ அந்த ஆள் காய்ச்சலில் கடந்தாருன்னொன்னே ஓடி போடி போய் பார்த்தீங்க, நான் காய்ச்சல்லே கடந்தாலும் என்னப்பா யார் பார்க்க போறீங்க அப்படின்னோடனே, ஏன்டா அப்படிலாம் பேசிட்டு இருக்க, நான் உன்னை பார்க்க மாட்டேனாடா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் அண்ணன் கேட்குறாரு. உடனே நிலா டக்குன்னு எழுந்துட்டு, அண்ணா அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, விடுங்க, போய் அவங்கவுங்க வேலையை பாருங்க, அவருக்கும் வேற வேலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு எழுந்து உள்ளே போயிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்போ பாண்டியே கேட்குறாரு, என்னதாண்டா உன் பிரச்சனை அப்படின்னோடனே, ஏண்டா உங்களுக்குலாம் கல்யாணமே ஆகலை உங்கள் ரெண்டு பேருக்கும், அதுக்குள்ளார நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க இன்னைக்கு அப்படின்னோடனே, ஏன் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கேட்குறாரு. நான் தான் வந்தேனே, கடையில் வேலையெல்லாம் ஒழுங்காக போகுதா இல்லையா, என்ன நடக்குது, சரி உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் கடைக்கு வரேன், ஆனால் அங்கே வந்து பார்த்தா நீயும் ஆனந்தி இன்னைக்கு என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னோடனே அந்த இடத்துல திரு திருன்னு முழிக்கிறாரு பாண்டி. நான் பார்த்துட்டேன்டா எல்லாத்தையும் அப்படின்னோடனே, பார்த்துட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது இதோ அண்ணன் நீ என்னென்ன பண்ணிட்டு இருந்த இன்னைக்கு சைட்டில் அப்படின்னோடனே, சைட்டில் என்னடா இன்னைக்கு வேலை தான் போயிட்டு இருந்துச்சு, இன்னைக்கு சீக்கிரமாக முடிச்சு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அதனால கடகடன்னு வேலையெல்லாம் ஆயிட்டு இருக்குடா அப்படிங்கிறாங்க. ஆ நீ பார்த்த வேலை என்னன்னு தான் எனக்கும் தெரியுமே அப்படிங்கிறாங்க. உடனே பாண்டி டக்குன்னு பார்த்துட்டு என்னென்ன சொல்லிட்டு இருக்கான் நீயுமா அப்படின்னோடனே, டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா அப்படின்னு சொல்லி அவர் சமாளிக்கிறாரு. என்ன ஒன்றும் இல்லடா, நான் வர்றேன், நான் வந்ததை கூட நீ பார்க்காம அந்த பொண்ணு கூட உட்காந்து அப்படி பேசிட்டு இருக்கா, அந்த பொண்ணு என்னடானா உனக்கு முத்தம் கொடுக்குது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே பாண்டியும் பிடிச்சிக்கிறாங்க. அண்ணே நீயுமானே அப்படின்னோடனே, டேய் இல்லடா நான் ஒன்றும் பண்ணலடா, அந்த பொண்ணு தான்டா முத்தம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சேரனும் சொல்கிறாரு. உடனே பார்த்தீங்களா உங்களுக்குலாம் கல்யாணமே ஆகலை, ஆனால் நீங்களாம் வந்துட்டு அப்படியே கொஞ்சிக்கிட்டு முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறத பார்க்குறதுக்கு எனக்கு எவ்வளோ காண்டாகுது தெரியுமா அப்படின்னோடனே, ஓ அந்த காண்டு தானா உனக்கு, புரிஞ்சிருச்சுடா, இதுக்கெல்லாம் உனக்கு ஆஸ்பத்திரிக்கெலாம் கூப்பிட்டு போயெல்லாம் வேஸ்ட்டு தான் அப்படிங்கும்போது, டேய் கடுப்பை கிளப்பிட்டு இருக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டிக்கிட்ட சொல்கிறாரு. சரிடா உனக்கும் அப்படி நடக்கணும்னா நீ நல்லபடியாக அவங்கக்கிட்ட பேசு பழகு, எப்போ பாரு இவங்கள விட்டுட்டு மற்ற பொண்ணுங்க கிட்ட தான் வழியிற, அதை வந்து அந்த கம்ப்ளைண்ட்டு அவங்க முன்னாடியே உனக்கு வந்து நடக்குது, உனக்கு வேறு எங்கேயுமே வேணாம் இல்லை, உன் வாய் தான் உனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே டேய் இல்லைடா, இந்த பிப்ரவரி 14க்குள்ளார நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இந்த பிப்ரவரி 14க்குள்ளார நிலாவே வந்து என்கிட்ட லவ்வை சொல்லுவா, அதுவும் இல்லாமல் அவள் கலட்டி கொடுத்துருக்காளே தாலி, அந்த தாலியை அவளே பர்மனண்ட்டாக என் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அந்த தாலியை கழுத்தில் போட்டிருப்பாடா, அதை நான் பண்ணுவேன்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே ஆ ஆ சரி சரி பண்ணு பண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிடுறாங்க. ஸோ மறுநாள் என்ன ஆகுதுன்னா, நிலா வந்துட்டு பின்னாடி அந்த சைடு நின்று துணிலாம் காய போட்டுட்ருக்காங்க. அங்கே வந்து சோழனே அங்கே போகிறாரு. போனோடனே என்ன சரியாக போயிடுச்சா எல்லாமே, மாறிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏங்க என்னங்க எப்படிங்க மாறும், நீங்கள் மனசு வைக்காமையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்னங்க மனசு வைக்கணும், நான் தான் சொல்லிட்டேனே, ஒரு நல்ல பொண்ணாக பார்த்து லவ் பண்ணுங்க, உங்களுக்கே வந்து எல்லாமே செட் ஆயிரும் அப்படின்னு சொல்லி நான் தான் சொன்னேனே அப்படின்னோடனே, ஏங்க விளையாடாதீங்கங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்கங்க, ஏற்கனவே காயத்ரி கிட்ட போய் பேசணும், அது பிரச்சனை ஆயிடுச்சு அப்படிலாம் நினச்சலாம் வருத்தப்படாதீங்க, நல்ல பொண்ணாக பார்த்து நல்லபடியாக லவ் பண்ணுங்கள் சரியா, ஆல் the best அப்படிங்கிறாங்க. ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் இன்றைக்கி எதனாலும் உங்ககிட்ட பேசி ஆகணும் அப்படின்றாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நிஜமாவே உங்களுக்கு புரியவே இல்லையாங்க அப்படிங்கிறாங்க. என்ன புரியணும் அப்படின்னும் போது, நான் தான் ஏற்கனவே பீச்சில் வச்சு உங்ககிட்ட சொல்லலான் இருந்தேங்க, உங்ககிட்ட லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லலான் இருந்தேன், அப்போ தான் நீங்கள் வந்துட்டு என்னை பற்றி எல்லாமே தெரிஞ்சுட்டு வந்துட்டு நான் ஃப்ராடு பண்ணிட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டீங்க. எப்படிங்க நான் உங்களை அப்படி லவ் பண்ணுறேங்க, நீங்கள் என் கூட இருக்கும்போது வேற ஒரு பொண்ணை போய் லவ் பண்ணுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எப்படிங்க மனசு வருது? நிஜமாவே உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? என் அண்ணனுக்காக, பல்லவனுக்காக, பாண்டிக்காக, ஏதோ என் அப்பாக்காக, இவங்களுக்காக தான் நீங்கள் இந்த வீட்டில் இருக்கீங்களா? நிஜமாவே உங்கள் மனசில் கையை வச்சு சொல்லுங்கள், உங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல என்னை பிடிச்சிருக்கு, என் கூட வாழணும்னு உங்களுக்கு தோணலையா? நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிலா இந்த இடத்துல அப்படியே பார்க்குறாங்க. என்ன இப்போ வந்து நான் ஆமான்னு சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்களா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க சும்மா கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. எனக்கா தோணுச்சுன்னா நானாக சொல்லுவேன், நான் எதிர்பார்க்குற குவாலிட்டி இப்போ வரைக்கும் உங்ககிட்ட வரல, அது எப்போ உங்ககிட்ட வருதுன்னு தோணுச்சுன்னா மேபி தோணுனா நானாக சொல்லுவேன், ஆனால் இது வரைக்கும் இப்போ எனக்கு உங்கள் மேலே அப்படி ஒரு எண்ணம் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விருட்டுன்னு உள்ளே போயிடுறாங்க. ஆனால் இவர் வந்து ரொம்பவுமே ஸ்டாண்டில் நிற்கிறாரு, நான் வந்துட்டு எப்படியா இருந்தாலும் பிப்ரவரி 14க்குள்ளார சொல்ல வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி ஒன்று நடக்குமா, ரெண்டு பேரும் சேர்ந்து சீக்கிரமாக வாழ போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இதை பற்றின மோர் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.